ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை உனக்கு திருப்பம் தரும் திங்களாக இருக்கப் போகிறது. அந்த திருப்பம் தரும் திங்களில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகுது. அதற்கான உதவியை உனக்கு நான் அனுப்பிவிட்டேன். உனக்கான உதவியையும் அனுப்பிவிட்டேன். இனி பார், நீ சந்தோஷமான பாதையில் செல்லப் போகிறாய். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நாளை நடக்கும் திருப்பம் தரும் நிகழ்வில் உன் மனமானது ஊற்றெடுத்து பெருக்கப் போகிறது. நீ என்னை முழுவதுமாக நம்புகிறாய் தானே? அப்படியென்றால் நான் ஒருபோதும் உன்னை கைவிடு விடுவேனா? என் வாக்கு என்றும் பொய்க்காது. வாழ்க்கையில் நீ நிச்சயமாக முன்னேறப் போகிறாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. எனவே எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக நான் வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த வாராகி தாய்தான். உன் வேண்டுதல் தாமதமாக நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாக நான் செயல்பட்டு விடுவேன். நீ ஒருவரை சந்திக்கப் போகிறாய். அந்த நேரத்தில் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். அதனால் தான் எடுத்தவுடன் உனக்கு கூறினேன் திருப்பம் தரும் திங்கள் என்று. எப்படி சொன்னேன் என்று கேட்கிறாயா? உனக்கான உதவியை உன் வீடு தேடி நான் அனுப்பி வைக்கப் போகிறேன். நான் சொல்வதை நம்பு, உன் வாராகித்தாய் சொல்வதை நம்பு. நீ பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நீ சரியாக பயன்படுத்திக்கோ. உன்னிடம் அன்னம் வேண்டி வருவோரை வயிறு உடைக்க பசியாற்றி அனுப்பிவிடு. 1000 ஜென்மங்களின் புண்ணியம் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த வாராகி தாயை வேண்டுபவர்களின் துன்பங்களை போக்கி அவர்கள் நலமோடும் வளமோடும் வாழ நிச்சயமாக உன் தாய் அருள் புரிவேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது இந்த தாயினுடைய பொறுப்புத்தான். நாளை அருமையான விடியலில் நல்லதொரு விடியலாக, அருமையான நன்னாளாக உன் வாராகி தாய் தரும் நல்ல செய்தி நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும்.
செல்வமே, ஒரு விஷயம் நீ செய்தாக வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதை செய்து முடித்துவிடு. இல்லை என்றால் அந்த விஷயத்தை செய்யவே தொடங்காதே. தேவையில்லாமல் தொடங்கிவிட்டு பிறகு அதை செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்து செய்வதற்கு அதை முழுமையாக விட்டுவிடுவது நல்லது. திட்டத்தோடு செய் என்றுதான் உன் வாராகித்தாய் சொல்கிறேன். திட்டமே இல்லாமல் உன் வாழ்க்கையை ஓட்டினால் யாருக்காக ஓடுகிறாய் என்பது உனக்கும் தெரியாமல் போய்விடும். எதற்காக ஓடுகிறாய் என்று மற்றவர்களுக்கும் தெரியாமல் போய்விடும். ஆகையால் உன் நிலைப்பாட்டை அறிந்து திட்டமிட்டு செயல்படத் தொடங்கு. பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். அந்த விஷயம் என்பது தக்க காரணங்களோடு நடக்கும். அந்த காரணம் எதற்காக நடக்கிறது என்று உனக்கும் தெரியாது, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தெரியாது. ஆனால் நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். பல நாட்களாக நீயும் எண்ணற்ற தொல்லைகளோடு கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என்னை மீட்பவர் யாரும் இல்லையே என்று புலம்புகிறது உன் மனம். வாழ்க்கையிலிருந்து சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து நீ விலகி நிற்பதும் உனக்கு நல்லது. நல்ல தருணத்தில் சொல்கிறேன், யோசித்துப்பார். யாருடைய உறவை விலக்கி வைக்கணும் என்று யோசித்துப்பார். யாரிடமிருந்து நீ விலகி நிற்கணும் என்று யோசித்துப்பார். உன் தாய் அசரீரியாக சொல்வதை கேட்டு புரிஞ்சிக்கோ. இன்று இரவே முடிவெடு. இது உன் சுயநலத்திற்காக நான் சொல்லவில்லை, உன் தன்மானம் காக்கப்படணும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருப்பதால் கிடைப்பது ஒன்றுமே இல்லை. கடந்த காலத்தை விட்டுவிடு, கடந்த காலத்தை மறந்துவிடு. வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் அனைத்தும் வந்தும் கடந்து போய்கொண்டேதான் இருக்கும். உன் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட நிச்சயமாக ஒரு பக்கம் ஒரு கூட்டமாக நின்று கொண்டுதான் இருப்பார்கள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும், நீ வாழ்க்கையை உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைத்தவர்களையும் ஒரு கூட்டம் உன்னிடமிருந்து பிரித்து விட்டது. இன்னும் சிலர் பிரிக்க வைக்க நினைக்கிறார்கள். கவலைப்படாதே, பொய் அதிக நாள் ஜெயித்ததும் இல்லை, உண்மை ஒருபோதும் தோற்றதும் இல்லை. உனக்கு யார் நல்லவர்கள் என்பதை உனக்கு உடனடியாக புரிய வைப்பேன். உனக்கு யார் கெட்டவர்கள் என்பதையும் உடனடியாக புரிய வைப்பேன். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா? உன் கஷ்ட நாட்கள் முடிந்துவிடும். பொறுமையோடு கடைபிடித்து கொண்டே வா. கர்ம வினைகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் அதற்கான நேரத்தில் நசுங்கி பொசுங்கிவிடும். கன நேரத்தில் பொசுங்கிவிடும். மனம் புண்ணாகி போனதே தாயே என்று வருந்தி கொண்டிருக்கிறாய்.
கொதித்து கொதித்து உன் மனம் ரணமாகிவிட்டது. மனமானதோ புண்ணாகி விட்டது. வடு மாறாமல் காயப்பட்டதால் உன் மனதை ஆற்றக்கூட முடியாமல் நீ விழி பிதுங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ நினைத்த நேரத்தில் என் உதவி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது பார். யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். நடக்காது என நீ நினைத்த உன் காரியத்தை உனக்காக நடத்தி காட்ட உன் வாராகி தாய் வரப்போகிறேன். நல்ல விஷயங்கள் நாளை நிச்சயமாக நடக்கப் போகிறது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கென்று எடுத்துக்கொண்டு வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கையை நடத்திவிடு. மனதில் ஏற்படும் சஞ்சங்களை கட்டுப்படுத்திக்கோ தங்கமே. வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருக்கும். முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்தோடு செல்ல வைக்கும். உன் தீராத பிரச்சனை தேர்ந்து மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நாளை திருப்பம் தரும் திங்கள், எழுதி வச்சிக்கோ. உன் வாராகித்தாய் சொல்வதை நம்பு, நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். இனி உன் வாழ்க்கையில் சிறிதளவும் கவலைக்கு மட்டும் இடம் கொடுத்து விடாதே. வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்து விடுகிறேன். என்னிடம் வந்து நீ சிந்திய கண்ணீர் வீண் போகாது, வீண் போகவில்லை, வீண் போக விடமாட்டேன். உன் அனைத்து துன்பங்களிலுமிருந்தும் விடுபட செய்யப் போகிறேன். நீ நினைத்தால் மட்டுமே வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள 1000 வழிகள் உள்ளது. ஏற்றுக்கொள்ளும் மனநிலை என்று ஒன்று இருந்தால்தான் நன்மையும் அறிய முடியும், தீமையும் அறிய முடியும். நீ முடிந்தது என்று நினைக்கும் வேளையில் கூட நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். கன நேரத்தில் உயர்ந்து உன்னை உச்ச நிலைக்கு இந்த தாய் கொண்டு செல்லப் போகிறேன். நாளைய விடியலுக்காக காத்திரு. திங்கள், அருமையான திங்கள், திருப்பம் தரும் திங்கள். என் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.